கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி பதினாறாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன் என்று பக்தன் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய சூழ்நிலைகளிலே அநேக நேரம் நாம் மனிதர்களை நோக்கி பார்க்கிறோம், மருத்துவர்களை நோக்கி பார்க்கிறோம், மருந்துகளை நோக்கி பார்க்கிறோம், உற்றார் உறவினர்களை நோக்கி பார்க்கிறோம், உடன்பிறப்புகளை நோக்கி பார்க்கிறோம். ஆனால் எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளில்தான் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் தன்னுடைய செவியை உங்கள் மத்தியிலே சாய்த்து வைத்திருக்கிறாராம். ஆகவேதான் அதை பக்தன் அனுபவித்ததினாலே தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே எதை செய்தாலும் தேவனுடைய சமூகத்திலே கேட்டு செய்கிறவராகவே இருந்தார். யுத்தத்திற்கு போகும் பொழுது யுத்தத்திற்கு போகலாமா, சத்துருக்களை என் கையிலே ஒப்பு கொடுப்பீரா என்று தன்னுடைய தான் கூப்பிடும் போதெல்லாம் தனக்கு செவி கொடுக்கிற தேவனை நோக்கி கூப்பிடுகிறவராக இருந்தார். ஆகவேதான் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன் என்று அறிக்கையிடுகிறார். நம்முடைய முற்பிதாக்களாகிய எலியாவின் நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது பாகாலுக்கு முன்பதாக அக்னியை இறக்கும் பொழுது கூப்பிட்ட உடனே தேவன் பதில் கொடுக்கிறவராக இருந்தார். தானியேலுடைய வாழ்க்கையிலே சிங்கக்கெபியின் அனுபவத்திலே அக்னி சூளையின் நடுவே அவர்களெல்லாம் ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் கூப்பிடும் பொழுது தேவன் தம்முடைய செவியை சாய்த்து அவர்களுக்கு பதிலளிக்கிறவராக இருந்தார். ஆகவே அவர்களெல்லாம் உயிரோடு இருக்கிற நாட்களெல்லாம் தேவனை தொழுது கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகளிலே எப்படிப்பட்டவைகளாய் இருந்தாலும் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு சமீபமாகவே இருக்கிறார். அதை தான் உபாகமம் நான்கு ஏழு இப்படியாக சொல்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது என்று கேட்கிறார். ஆகவே நம்முடைய தேவன் நீங்கள் கூப்பிடுகிற நேரமெல்லாம் உங்களுக்கு செவி சாய்க்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். இரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று பக்தன் சொல்லுகிறார். நீங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பு மிகப்பெரிய ஈவு. அதை நீங்கள் வைத்துக்கொண்டு தேவனுடைய நாமத்தை ஒவ்வொரு நாளும் தொழுது கொள்கிறவர்களாய் இருங்கள். அப்படி தேவனை அறியாதவர்களாய் நீங்கள் ஒருவேளை இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் வேண்டுமாம். நம்முடைய தேவன் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அப்படிப்பட்ட பரிசுத்தம் நம்மிடத்திலே காணப்படும் பொழுதுதான் நீங்கள் கூப்பிடுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவர் செவி கொடுப்பார். செவி கொடுக்கிற நல்ல தேவன் உங்களுடைய வாஞ்சைகளையும் உங்கள் கூப்பிடுதலையும் தேவன் நிறைவேற்றுவார். கர்த்தருடைய நாமத்தை நாம் ஸ்தோத்திர பலியிட்டு செலுத்தி அவருடைய நாமத்தை நீங்கள் தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருங்கள். மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிற கனத்தை விட தேவன் தேவன் விரும்புகிற உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை கர்த்தருக்கு செலுத்துங்கள். கர்த்தரை துதியுங்கள். அவருடைய நாமத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருங்கள். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறாராம். நீங்கள் கூப்பிடுகிற நேரமெல்லாம் உங்களுக்கு செவி கொடுப்பதோடு மாத்திரமல்ல, உங்கள் குறைகளை எல்லாம் தேவன் நிறைவாக்குறவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்தை தொழுது கொள்ளுகிற உங்களுடைய விண்ணப்பத்தை நான் கேட்பேன். இவர்கள் என் ஜனம் என்று நான் சொல்லுவேன், அவர்கள் என் கர்த்தர் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவனை நீங்கள் உயிரோடு இருக்கும் அளவும் தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் தம்முடைய செவியை சாய்த்து உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு உங்களுக்கு நிறைவேற்றுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, மாம்சமாயிருக்கிற நாங்கள் இந்த வேளையிலும் உம்முடைய சன்னிதானத்திலே வந்து நிற்கிறோம். எங்கள் கூப்பிடுதல்கள் ஒவ்வொருவரு ஒவ்வொருவற்றிற்கும் உம்முடைய செவிகளை சாய்த்து ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டு நீர் பதிலளிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் பாத்திரத்தை கையிலேந்தினவர்களாய் உம்மை தொழுது கொள்ள, ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்க, பரிசுத்தத்தோடு உம்முடைய சமூகத்திலே காணப்பட கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எங்கள் ஆண்டவரே, நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு சமீபமாய் இருக்கிற தேவன் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.